மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
நிதி உள்ளிட்ட சொத்துக்கள் இலங்கையில் முடக்கப்படும் புலம்பெயர் tamil அமைப்புகள் வர்த்தமானி அறிவிப்பு வெளியானது.
ஈழத்தமிழர்கள் சிலரின் அமைப்புகள் உட்பட 15 தீவிரவாத அமைப்புகள் என கூறப்படுகின்ற மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய 210 நபர்களின் அனைத்து நிதி, ஏனைய நிதி சொத்துக்கள் மற்றும் பொருளாதார வங்கிகளை முடக்கி இலங்கை அரசாங்கம் விசேட வர்த்தமானி இதழை வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற ஜெனரல் கமல் குணரத்ன விசேட வர்த்தமானி இதழை வெளியிட்டுள்ளார். 2012ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க ஐக்கிய நாடுகள் சபை ஒழுங்கு விதிகளின் கீழ் இந்த விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி விடுதலை புலிகள் அமைப்பு, தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, TRO, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்பவை முடக்கப்பட்டுள்ளன. இதேவேளை HQ group, தேசிய தௌஹீத் ஜமாத், ஜமாதே மிலாதே இப்ராஹிம், விலையாத் அஸ் செயிலானி, கனேடியன் tamil இளைஞர் பேரவை, tamil இளைஞர் அமைப்பு, டருல் ஆதர் அத்தபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம், சேவ் the pearl போன்ற அமைப்புகளும் முடக்கப்பட்டுள்ளன. இதனிடையே தீவிரவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக ராமன் சின்னப்பா அல்லது சின்னப்பா மாஸ்டர், கருணா குலரத்னம் அல்லது நல்லதம்பி, துரைசாமி செல்வகுமார் அல்லது ராயு, விடுதலை புலி உறுப்பினர் வேலுப்பிள்ளை ரேவதன், ராமச்சந்திரன் அபிராம் அல்லது நிரோஷன், சண்முக சுந்தரம் கந்தாஸ்கரன் அல்லது கந்தசேகரன், கனகராசா ரவிசங்கர் அல்லது சங்கிலி, கிருஷ்ணபிள்ளை சிவஞானம் உள்ளிட்டோருக்கும் குறித்த தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தேர்தலை பகிஷ்கரிப்பதும் பொது வேட்பாளரை நிறுத்துவதும் ஒன்றல்ல, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு.
ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதும் பொது வேட்பாளரை நிறுத்தி வாக்களிக்க கோருவதும் ஒன்றல்ல என ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இதனை தெரிவித்தார். ஜனநாயக tamil தேசிய கூட்டணியானது கொள்கை ரீதியாக பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்ற நிலையை ஏற்கனவே எடுத்திருந்தாலும் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய EPRLF, TELO போன்ற கட்சிகள் இந்த விடயத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளன. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியானது தனது அரசியல் பீட கூட்டத்தை கூட்டி இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் எங்களுடன் இணைந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய tamil சிவில் அமைப்புகள், கட்சிகள் அனைத்தையும் இணைத்து இந்த விடயத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் முடிவெடுத்திருப்பதாக தெரிவித்தார். இந்த வேளையில் tamil தேசிய மக்கள் முன்னணியானது ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பு செய்ய வேண்டும் என்று தெரிவிப்பதோடு இன்னும் சில பேர் பகிஷ்கரிப்பும் பொது வேட்பாளரும் ஒன்றுதான் என்ற விதமான கருத்துக்களையும் சொல்லி வருகின்றார்கள். உண்மையில் பகிஷ்கரிப்பும் பொது வேட்பாளரை நிறுத்துவதும் ஒன்றல்ல.
இலங்கையில் இருப்பது வெறுமனே ஒரு பொருளாதார பிரச்சினை மாத்திரம்தான். அந்த பொருளாதார பிரச்சினை தீர்ந்துவிட்டால் அனைத்து பிரச்சினைகளும் தீர்ந்துவிடும் என்று அரசு இலங்கையிலும் வெளியுலகத்துக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே புரையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சினை தீர்க்கப்படாமல் பொருளாதார பிரச்சினை தீர்க்கப்பட மாட்டாது என்பதை உலகறிய செய்யவும் சிங்கள மக்களுக்கும் புரிய வைக்கவும் வேண்டும். பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய நிலையில் ஆதரவு கோரி இன்னும் சில தினங்களில் JVPயினர் யாழ்ப்பாணம் வருகின்றனர். அதேபோல் மற்றவர்களும் இங்கு வருகின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் tamil மக்கள் தமது உரிமைகளை பெற்றுக்கொள்ள இந்த கால நேரத்தை நாங்கள் சரியான முறையில் கையாள வேண்டும் என மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி ரணில் குழு கூட்டத்தில் மோதல், நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ காயம்.
ஆளும் கட்சி உறுப்பினர்களின் கூட்டத்தின் போது ஏற்பட்ட மோதலில் நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டம் ஜனாதிபதி ranil wickremesinghe தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்றது. இதன்போது கண்டி மாவட்டத்தின் அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு விவகாரம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்சவுக்கும் சக நாடாளுமன்ற உறுப்பினரான மஹிந்தானந்த அளுத்கமகேவிக்கும் இடையில் காரசாரமான வார்த்தை பரிமாற்றம் இடம்பெற்றது. எனினும் பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் சமர விக்ரம தலையிட்டு இருவரையும் சமரசம் செய்தார் என தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கூட்டத்தின் முடிவில் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கும் குணதிலக ராஜபக்சவுக்கும் இடையில் மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மஹிந்தானந்த அளுத்கமகே அவரை தள்ள முற்பட்ட போது குணதிலக ராஜபக்ச மாடிப்படியில் வீழ்ந்தார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச ராணுவ வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவரின் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது என்று வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர் என்று கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் குணதிலக ராஜபக்ச எம்பியுடன் தான் வாக்குவாதத்தில் மாத்திரம் ஈடுபட்டார் எனவும் ஆனால் அவரை தள்ள முயற்சிக்கவில்லை என்றும் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்தார்.
பிரித்தானிய பேருந்துகளில் அனுரவின் புகைப்படம், பிரித்தானிய வாழ் இலங்கையர்களின் ஏற்பாடு.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசநாயக்க பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் பிரித்தானியாவில் உள்ள இலங்கையர்கள் மத்தியில் உரையாற்றுவதற்காகவும் பல பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காகவும் இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அவரின் பிரித்தானிய விஜயத்தை முன்னிட்டு இலங்கையர்கள் பேருந்துக்கு வர்ணம் பூசி அவரது புகைப்படங்களை ஒட்டியுள்ளனர். அனுரகுமார திசநாயக்க அண்மையில் canada மற்றும் சுவீடன் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ரீ ராமாயண சுவடுகளின் திட்டம் இந்தியாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கான ஒரு கலாசார நடவடிக்கை, விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு.
புராண கதையுடன் தொடர்புடையதாக கருதப்படும் இலங்கையின் 9 வரலாற்று இடங்களை மேம்படுத்தும் திட்டமான ஸ்ரீ ராமாயண சுவடுகள் கொழும்பில் கடந்த ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது.
இந்திய இலங்கை சமய மற்றும் கலாசார தொடர்பை மேம்படுத்தி நாட்டில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கத்துடன் அதிநவீன தொழில்நுட்ப மற்றும் சுற்றுலா முறையை பின்பற்றும் ஸ்ரீ ராமாயண சுவடுகள் திட்டம் அங்கு அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியாவின் அயோத்தியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள ஸ்ரீராமர் ஆலயத்தின் பிரதம பொருளாளர் கோவிந்த் தேவகிரி மகாராஜ் சுவாமிகள் மற்றும் ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் தலைமை அதிகாரியுமான சாகல ரத்நாயக்க ஆகியோர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதன் மூலம் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமானது. இது 50 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீடு என்று கூறப்படுகின்றது. ஸ்ரீ ராமாயண சுவடுகள் என்று அழைக்கப்படும் இந்த திட்டம் இலங்கையில் ராமர் சீதையின் கதையுடன் தொடர்புடையதாக அங்கீகரிக்கப்பட்ட 9 இடங்களை மேம்படுத்தும் திட்டமாகும். மன்னார் படுக்கையில் இருப்பதாக கூறப்படுகின்ற ஆதாமின் பாலம், சீதாதேவியை ராவணனால் சிறைப்பிடிக்கப்பட்ட இடம் என்று கூறப்படும் சீதா எலிய, சீதாதேவியின் அக்கினி சோதனை என்னும் வெளிமடை திருவும் போல, ராமர் முதலில் இலங்கையில் இறங்கிய இடம் என கூறப்படும் உஷங்கொட தேசிய பூங்கா, சஞ்சீவினி மூலிகை காணப்பட்டதாக கூறப்படுகின்ற காலி ருமஷல, திருகோணமலை கோணேஸ்வரர் ஆலயம், சிலாபம் மானாவரி கோயில், சீதையை மறைத்து வைத்ததாக கூறப்படும் இடம், எல்ல ராவணன் குகை கதிர்காமம் அல்லது தெற்கு கைலாசம் என்பன இத்திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட உள்ளன. இது இலங்கையில் இந்தியாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கான ஒரு கலாசார நடவடிக்கை என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச குற்றம் சுமத்தியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த திட்டத்தில் எந்த உள்நோக்கமும் இல்லை என சீதா எலிய சீதா அம்மன் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
கனடாவாழ் தமிழரிடம் 1,42,00,000 ரூபா மோசடி செய்த யாழ்ப்பாண போலி வைத்தியர்.
போலி ஆவணங்களை உருவாக்கி காண்பித்து மருத்துவர் என அறிமுகப்படுத்தி கனடாவில் உள்ள ஒருவரிடம் 1,42,00,000 ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் ஒருவர் யாழ்ப்பாணம் போலீசால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகத்தை சேர்ந்த 29 வயதுடைய ராஜமார்க்கண்டன் ஆதித்தன் என்ற இளைஞனே கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை அதிசொகுசு கார் ஒன்றும் 15 பவுன் நகைகளும் 5 லட்சம் ரூபாய் பணமும் 5 கைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர் தான் ஒரு மருத்துவர் என்பதற்குரிய போலி ஆவணங்களையும் பிரித்தானிய குடியுரிமை பெற்றதற்கான போலி கடவுச்சீட்டு உள்ளிட்ட பல ஆவணங்களையும் உருவாக்கியுள்ளார். அவற்றை கொண்டே அவர் மோசடிகளை மேற்கொண்டுள்ளார். கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ள இவர் மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது என்றும் அதனால் வெளிநாடு செல்ல உள்ளேன் என்றும் கதை விட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நகர பகுதியில் காணி ஒன்று தனக்கு உள்ளது என்று தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியதுடன் அதை 1,42,00,000 விலை பேசியிருக்கின்றார். அதை நம்பி கனடாவிலிருந்து உண்டியல் மூலமும் வங்கிக் கணக்கு ஊடாகவும் 1,42,00,000 ரூபாய் கைமாறியுள்ளது. இதன் பின்னர் அனுப்பிய காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்து கொண்ட canada தரப்பு இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தது.
விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் இன்று யாழ்ப்பாணம் நகர பகுதியில் நடமாடுவதை அறிந்து கொண்ட யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் சந்தேக நபரை கைது செய்தனர். இவர் தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளார் என்று போலீஸ் தகவல்கள் கூறுகின்றன. ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை மேற்கொள்கின்றேன் என்று தெரிவித்து வெளிநாடுகளில் உள்ள பலரிடம் பணம் பெற்றுள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விசாரணைகளில் மேலதிக விடயங்கள் தெரியவரலாம் என்றும் நம்பப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
ஒரு காலம் தமிழகத்தை பாஜக ஆள முடியாது. தமிழகத்தில் ட்ரெண்டாகும் ராகுல் காந்தி பேசிய வசனம்.
2022 பிப்ரவரி 2ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் ஒரு காலம் தமிழகத்தை உங்களால் ஆள முடியாது என்று ராகுல் காந்தி பேசிய வசனம் பிரபல்யமாகி வருகின்றது. இதனை பலரும் சமூக வலைதளங்களில் ஸ்டேட்டஸ் மற்றும் ஸ்டோரியாக பகிர்ந்து வருகின்றனர். மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் திமுக கூட்டணி 38 இடங்களில் முன்னணி வகிக்கிறது. ஆனால் அதிமுக ஒரு இடத்திலும் பாஜக ஒரு இடம் மட்டுமே பிடித்திருக்கிறது. அந்த வகையில் பாஜக கூட்டணியான பாமக வேட்பாளரை தவிர தமிழ்நாட்டில் பாஜக நட்சத்திர வேட்பாளர்கள் அனைவரும் பின்னடைவை சந்தித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ராகுல் காந்தி பாஜகவை பார்த்து பேசிய பழைய வீடியோவை திமுகவினர் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர்.
இந்திய தேர்தல் முடிவுகள்.
இந்திய லோக்சபா தேர்தல் இடம்பெற்று முடிந்துள்ள நிலையில் இன்று முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. காலை முதல் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வாக்கு எண்ணும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. நாடாளுமன்றத்தின் கீழ் சபைக்கு தலா ஒரு பிரதிநிதியை அனுப்புவதற்காக 543 மக்களவை தொகுதிகளில் ஏப்ரல் 19 முதல் ஜூன் 1 வரைக்கும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. எந்த கட்சிக்கும் அல்லது கூட்டணிக்கும் ஆட்சி அமைக்க 272 இடங்கள் தேவை. பாரதிய ஜனதா கட்சி முன்னணியில் இருந்தாலும் கடந்த 2019 தேர்தலில் பெற்றுக்கொண்ட 353 ஆசனங்களை விட இம்முறை கணிசமான ஆவணங்கள் குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தல் முடிவுகளில் எந்த கட்சிக்கும் தனித்த பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் காங்கிரஸ், பாஜக ஆகிய இரு கட்சிகளும் கூட்டணி கட்சி கூட்டத்தை கூட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகா அர்ஜுன் கார்கே ஆகியோர் டெல்லியில் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுடன் உள்துறை அமைச்சர் அமித் ஷா நாளை கூட்டணி கட்சிகளை ஆலோசனைக்கு அழைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் ஈழத்தமிழ் பெண்கள்.
பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தல் எதிர்வரும் ஜூலை 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இம்முறை தொழிற்கட்சியின் சார்பில் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட 2 tamil பெண்கள் போட்டியிடுகின்றனர். பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தல் உலகெங்கிலும் கவனிக்கத்தக்க ஒன்றாக விளங்குகின்றது. 14 வருடங்களாக பிரித்தானியாவின் பழமைவாத கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் அரசாங்கம் தொடர்ந்தும் ஆட்சி செய்து வந்தது. இந்த 14 வருட ஆட்சியில் 4 பிரதமர்களையும் அக்கட்சி சந்தித்திருந்தது. அதாவது பிரித்தானிய மக்கள் ஒரே கட்சிக்குள் 4 பிரதமர்களை கண்டுள்ளனர். ஆனாலும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் செயற்பாடுகளினால் பல தொய்வுகள் ஏற்பட்டு பல கஷ்டங்களை பிரித்தானிய மக்கள் எதிர்நோக்கினர். இப்பின்னணியில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. பிரித்தானிய பொதுத் தேர்தலை பொறுத்தவரையில் பெரும்பாலும் தொழிற்கட்சிதான் ஆட்சிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவில் தொழிற்கட்சியில் 2 tamil பெண் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். சட்டன் தொகுதியில் கிருஷ்ணி ரிசிகரன், கிழக்கு லண்டன் பகுதியில் உமா கிருஷ்ணன் ஆகியோரே போட்டியிடுகின்றனர். இதனால் பிரித்தானியாவில் வாழும் tamil மக்கள் இம்முறை வாக்களிப்பில் அதிக அக்கறை காட்டுவார்கள் என்று நம்பப்படுகின்றது. இலங்கை தீவை பூர்வீகமாக கொண்ட இந்த இரு tamil பெண்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகி பின்னர் அமைச்சராகும் வாய்ப்புகளும் அதிகமாக தெரிகிறது. எனவே இந்த முறை பிரித்தானியாவில் தேர்தலில் tamil மக்கள் ஒரு சாதனையை செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஈஃபில் கோபுரத்தின் அருகே இருந்த சவப்பட்டிகளால் பரபரப்பு, 3 பேர் கைது.
சனிக்கிழமை காலை பிரான்சின் பிரபல சுற்றுலா தலமான ஈஃபில் கோபுரத்தின் அடியில் 5 சவப்பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஈஃபில் கோபுரத்தின் அருகே சவப்பெட்டிகள் சனிக்கிழமை காலை சுமார் 9 மணியளவில் யாரோ 3 பேர் பிரெஞ்சு கொடி சுற்றப்பட்ட 5 சவப்பெட்டிகளை கொண்டு பாரிஸில் உள்ள ஈஃபில் கோபுரத்தின் அடியில் வைத்து சென்றுள்ளார்கள். அந்த பெட்டிக்குள் ஜிப்சம் எனும் ரசாயனம் இருந்துள்ளது. அந்த பெட்டிகளின் மீது உக்ரைனில் இருக்கும் பிரான்ஸ் நாட்டு வீரர்கள் என எழுதப்பட்டிருந்திருக்கிறது. இந்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அதன் பின்னணியில் வெளிநாடு ஒன்று, குறிப்பாக ரஷ்யா இருக்கலாம் என அதிகாரிகள் கருதுகிறார்கள். சமீபத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் உக்ரைனுக்கு பிரான்ஸ் போர் வீரர்களை அனுப்புவது தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் அவரது ஐரோப்பிய கூட்டாளிகளையே அதிர்ச்சியடைய வைத்தது நினைவிருக்கலாம். அதை ரஷ்யாவும் கடுமையாக விமர்சித்திருந்தது. அந்த சவப்பெட்டிகளை வேன் ஒன்றில் கொண்டு வந்து இறக்கிய பல்கேரிய நாட்டவரான ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவர் சவப்பெட்டிகளை கொண்டு வந்து இறக்க தனக்கு 40 யூரோக்கள் கொடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். அத்துடன் அவர் 2 பேர் தன்னுடன் அந்த வேனில் பயணித்ததாகவும் கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து பெர்லினுக்கு ரயிலில் தப்பிச் செல்ல முயன்ற அந்த 2 பேரையும் போலீசார் மடக்கி பிடித்தார்கள். அவர்களில் ஒருவர் உக்ரைனியர், மற்றொருவர் ஜெர்மனியர். அவர்கள் 3 பேரும் போலீஸ் காவலில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.